பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். இப்பதான் டிசம்பர் ஒன்னாம் தேதி வந்திருக்குது. இப்பவே கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்றீங்களேன்னு பாக்குறீங்களா? டிசம்பர் ஒன்னாம் தேதி வந்தாலே உலகம் முழுவதிலும் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடுகிற எல்லா காரியங்களும் வெளிப்படையா தெரிய ஆரம்பிச்சிரும். பண்டிகையின் சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாம் வந்துவிடும். அதனால தான் உங்களுக்கு நான் முன்கூட்டியே சொல்லுகிறேன். இந்த மாதத்தின் முதல் நாள் இது கிறிஸ்துமஸ் மாதம்னு சொல்லுவாங்க. இயேசு இந்த உலகத்தில் மனிதனாய் அவதரித்ததை உலகம் முழுவதிலும் சந்தோஷமாய் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிற பண்டிகை. எல்லா தேசத்திலும் எல்லா பாஷைக்காரரும் எல்லா இனத்தவரும் ஆதிவாசிகளா இருந்தாலும் பெரிய செல்வந்தர்களா இருந்தாலும் சகல தேசத்திலும் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிற ஒரு பண்டிகை கிறிஸ்துமஸ் பண்டிகை. என்றால் அவர் உலகத்தின் இரட்சகராக இந்த உலகத்தில் அவதரித்தார். மனிதனுக்கு ரட்சிப்பை உண்டாக்கி மகிழ செய்தார். அவருக்கு அநேக பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு என்றால் இரட்சகர், கிறிஸ்து என்றால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், சமாதான பிரபு, வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, இப்படி ஏராளமான பெயர்கள். அதில் ஒரு முக்கியமான பெயர் தான் இன்றைக்கு உங்களுக்கு தேவன் கொடுக்கிற வாக்கு. மத்தேயு முதலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல, இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிற வாக்கு, என் மகனே, என் மகளே, நான் உன்னோடே கூட இருக்கிறேன். எனக்கு என்ன பேர் தெரியுமா? இம்மானுவேல். இயேசு சொல்லுகிறார். இம்மானுவேல் என்ற பெயருக்கு அர்த்தம் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார், எனக்குள் ஆண்டவர் இருக்கிறார், என்னோடு கூட ஆண்டவர் இருக்கிறார் என்பது. அவர் சர்ச்சில் இருக்கிறாரு, அவர் ஒரு இந்த ஜெபறையில் இருக்கிறார், நான் போய் அப்பப்ப ஜெபம் பண்ணிட்டு வருவேன் என்பதல்ல. அவர் எனக்குள் என்னோட வாசம் பண்ணுகிற இம்மானுவேல் என்கிற அற்புதமான ஒரு ஆண்டவர். அவர் தான் சொல்லுகிறார், எதுக்கு நீ பயப்படுகிற? உனக்குள் இருக்கிறேன், உன்னோடு கூட இருக்கிறேன், நான் இம்மானுவேலராக கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எதுக்காக ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, நம்முடைய தோள்ல கை போட்டு, நான் உனக்கு தாயா இருப்பேன், உனக்கு தகப்பனா இருப்பேன், உனக்கு நல்ல ஃப்ரெண்டா இருப்பேன், உனக்கு ஆதரவா இருப்பேன் என்று ஆண்டவர் நம்மிடத்துல சொல்லுவதற்கு. என்னால் இந்த உலகத்தில் மனிதர்கள் பாவத்தை நிமித்தம் தேவனை விட்டு பிரிந்து தனிமையில் தவித்து கொண்டிருந்தாங்க. இயேசு ஜனங்களை பார்க்கும்போது என்ன நினைத்தார்? மேய்ப்பனில்லாத ஆடுகளை போல இந்த மக்கள் இருக்கிறாங்களே, அவருடைய உள்ளத்துல இந்த பாரம் தொய்ந்து போனவர்களும் சிறைப்பட்டவர்களுமா இருக்கிறாங்களே. ஆலயம் இருந்தது, ஆசாரியர் இருந்தாங்க, பலிகள் செலுத்தப்பட்டது, கடவுள் நம்பிக்கை இருந்தது, வேதம் இருந்தது. ஆனால் மக்களுடைய உள்ளத்துக்குள்ளே கடவுள் இல்லை. பயம் இருந்தது, கலக்கம் இருந்தது, ஒரு மெய்ப்பெண்ணல் ஆடுகளைப் போல திகைத்து கொண்டிருந்தாங்க. நம்பிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தாங்க.
இயேசு அதை பார்த்தார். வானாதி வானங்களை சிருஷ்டித்த தேவன் அதை பார்த்துதான், மனிதர்களோடு கூட நான் வாசம் பண்ணினாதான் அவருடைய துக்கம் நீங்க முடியும், ஒரு நம்பிக்கை உள்ள வாழ்க்கை வாழ முடியும் என்று கடவுள் மனிதனாக இந்த உலகத்தில் அவதரித்து, நான் இம்மானுவேலாக வந்தேன், உங்களோட வாசம் பண்ண வந்தேன், வந்துட்டு உங்களுக்கு ஏதோ சில காரியம் செய்து போவதற்கு அல்ல, உனக்குள் நான் வாசம் பண்ணுவேன், உன்னோடு இருப்பேன் என்பதாக அந்த ஆண்டவர் சொல்லுகிறார். என் மகனே, என் மகளை ஏன் பயப்படுகிற? நான் உனக்குள் இருக்கிறேன், உன்னோடு கூட இருக்கிறேன். இயேசு உங்களுக்குள் இருக்கிறாரான்னு கொஞ்சம் சோதிச்சு பாருங்க. கண்ணை மூடி சிந்திச்சு பாருங்க. இயேசு என் உள்ளத்துல இருக்கிறாரா? எனக்குள் இருக்கிறாரா? அவரை நான் ஏற்றுக்கொண்டு இருக்கிறேனா? எனக்குள்ள ஒரு வாசம் பண்ணுகிறாரா? அவர் என்னால உணர முடிகிறதா? யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு அவரை உணர்ந்தீங்களா? நீங்க ஜெபிக்கும் போது அவருடைய பிரசன்னத்தை உணர முடியும். வேதத்தை வாசித்து தியானிக்கும் போது அவருடைய வல்லமை உணர முடியும். அவரை உணருகிற ஒரு அனுபவம் என்னால் அவர் இம்மானுவேல் என்றால் எனக்குள் எப்பொழுது வாசம் பண்ணுகிற ஒரு தேவன், உங்களோடு கூட இருந்து வாசம் பண்ணி நடத்துகிற தேவன். அவர் உங்களால உணர முடிந்ததா யோசித்து பாருங்க. அவர் கூட இருந்துட்டா எல்லாத்தையும் அவர் பார்த்துக்குவார். நான் இருக்கேன்ல, எதுக்கு நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? அதனால்தான் ஒன்றை குறித்து கவலைப்படாதபடி எப்பவுமே சந்தோஷமா இருக்கலாம். ஏன்? இம்மானுவேல் என்கிற அற்புதமான ஆண்டவர் எனக்குள் இருக்கிறார், என்னோடு வாசம் பண்ணுகிறார், என் கூட தங்கி இருக்கதான் அவர் மனிதனாய் வந்து மரித்து உயிர்த்தெழுந்தார் என்று நீங்க விசுவாசத்தை அறிக்கையிட்டு பாருங்க. இயேசுவே, நீர் எனக்குள் என்னோடு இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. அந்த சந்தோஷம் உங்களுடைய உள்ளத்துல நிரம்பி வழியும். நான் அடிக்கடி சொல்லுவேன், தினந்தோறும் சொல்லுவேன், இயேசுவே நீர் என்னோடு இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம், எனக்குள் வாசம் பண்ணுகிறதுக்காய் ஸ்தோத்திரம், என்னோடு நீர் வருகிறதற்காய் ஸ்தோத்திரம். என்னால் நீர் இம்மானுவேல் என்கிற அற்புதமான ஆண்டவர், என்னோடு வாசம் பண்ணுகிறவர். என்னுடைய தகுதியினால் அல்ல, என்னுடைய பக்தியினால் அல்ல, என்னுடைய பரிசுத்தத்தினால் அல்ல, நீர் எனக்காக சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்து எனக்கோடு கூட இருக்க இம்மானுவேலராக வந்தது நிமித்தம் நீர் எனக்குள் இருக்கிறீர். அந்த விசுவாசத்தோட துதிங்க, எப்பவுமே மகிழ்ந்திருக்கலாம். அப்படியே கரம் வைத்து சொல்லுங்க, ஆண்டவரே இயேசுவே, நீர் இம்மானுவேலாக இருக்கிற தேவன், என்னோடு கூட எனக்குள் எப்பொழுதும் நீங்க வாசம் பண்ணணும், என் கூடவே இருந்த நடத்தணும். இப்போ என் கூட இருக்கிறீங்க, எனக்குள் இருக்கிறீங்க, நான் எதை குறித்து கலங்க மாட்டேன், ஏன்னா நீங்க என் கூட இருக்கிறீங்க. உங்களுக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.